முன்னாள் ஜனாதிபதி ranil wickeramasinghe கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச கைது செய்யப்படுவாரா என்கின்ற பலத்த கேள்வி நாடளாவிய ரீதியில் எழுந்து வருகின்ற நிலையில் அரசாங்கம் அது தொடர்பான கருத்தினை முன்வைத்திருக்கின்றது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அரசாங்கத்தின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, யாரையும் கைது செய்ய எந்த முயற்சியும் இல்லை, அது எங்கள் நோக்கமும் அல்ல. கடந்த காலத்தில் செய்யப்பட்ட குற்றங்களை மட்டுமே அரசாங்கம் விசாரித்து வருகின்றது. குற்றப்புலனாய்வு பிரிவு, நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு, இணைய குற்றப் பிரிவுகள் மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு போன்ற சுயாதீன அமைப்புகளால் விசாரணைகள் பாரபட்சமின்றி அரசாங்கத்தின் தலையீடு இல்லாமல் நடத்தப்படுகின்றன. அந்த நபர் முன்னாள் ஜனாதிபதியா, அமைச்சரா, பிரதி அமைச்சரா, நாடாளுமன்ற உறுப்பினரா அல்லது ஒரு சாதாரண நபரா என்பது ஒரு பொருட்டல்ல. ஒரு குற்றம் நடந்திருந்தால் அவர்கள் பதிலளிக்க வேண்டியிருக்கும். அவர்கள் எங்கள் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நாங்கள் எந்த சார்பையும் கொண்டிருக்கவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ranil wickeramasinghe நீதிமன்றத்தில் முன்னிலையான போது ஏற்பட்ட மின்தடை அவருக்கு மரண தண்டனை விதிக்கும் முடிவின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று தான் அஞ்சியதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று கலந்து கொண்ட கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வழக்கமாக மரண தண்டனை விதிக்கப்படும் போது நீதிபதிகள் விளக்குகளை அணைத்துவிட்டு மெழுகுவர்த்திகளை ஏற்றி தீர்ப்பை அறிவிப்பார்கள் என்று தான் கேள்விப்பட்டதாக வஜிர கூறியுள்ளார். அன்றைய தினம் அப்படி ஏதாவது நடந்துவிடுமோ என்று தான் அச்சமடைந்ததாக தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ranil wickeramasinghe நீதிமன்றத்தில் முன்னிலையாகி வழக்கு விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை பல மணி நேரத்திற்கு நீதிமன்ற வளாகத்தில் மின்தடை ஏற்பட்டது. பின்னர் இரவு பத்து மணியளவில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பிய நிலையில் ரணில் விக்கிரமசிங்கவிற்கு விளக்கமறியல் அறிவிக்கப்பட்டது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.